மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மகத்தான பொதுக்கூட்டத்தின் தலைவர், அன்னையை போல் என் மீது அன்பை மழையாக பொழிகின்ற தன்னலமில்லாத மாமனிதர், பாலை போல பரிசுத்தமானவர், பகட்டு பந்தா இல்லாத பண்பு புனிதர், நல்ல சொல்வந்தர் சொல்வேந்தர், உண்மையும் நேர்மையும் கொண்ட கழகத்தின் அவைத்தலைவர் ஐயா ஆடிட்டர் அர்ஜுனராஜ் அவர்களே, வரவேற்புரை நிகழ்த்தியிருக்கிற சூலூர் என்றால் கருணாநிதி, கருணாநிதி என்றால் சூலூர் என்ற பெருமைக்குரிய அண்ணன் மாவட்ட அவைத்தலைவர் கருணாநிதி அவர்களே, உரையாற்றிய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர், நற்பண்புகளின் உச்சபட்ச இலக்கணம், பாலை போல பரிசுத்தமானவர், யார் பாதையிலும் உள்ளே போடாதவர், வேலை பார்த்து கவிழ்த்து விடாதவர், திருக்குறள் நூலை போல உயரமானவர், தலைவர் வைகோவுக்கு உயிரானவர், PNR பெயரை சொன்னால் எதிரியும் தலை வணங்குவான் என்ற பெருமைக்குரிய அண்ணன் PNR அவர்களே, உரையாற்ற வருகின்றிருக்கிற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், நம் ஊனில் உடம்பில் இரத்த அணுக்களில் இரண்டர கலந்திருக்கிற தலைவர், மூப்பை புறந்தள்ளி 30 வயது இளைஞரை போல் இப்போதும் உழைத்து வருகின்ற ஓய்வறியாத உழைப்பாளி, மூளை வலிக்க சிந்தித்து, தொண்டை வலிக்க பேசி, கால்கள் வலிக்க நடந்து, சிறைகள் பல புகுந்து, வெயிலிலே காய்ந்து, தொண்டை குழியில் ஜீவன் இருக்கிற வரை தொண்டாற்றுவேன் என்ற உறுதியோடு கடமையாற்றிக் கொண்டிருக்கிற கழகத்தின் தலைவர் எங்கள் அன்பு தலைவர் ஐயா வைகோ அவர்களே, உரையாற்ற இருக்கின்ற நெய்வேலி நெருப்பு, நெய்வேலி நிறுவனத்தில் உயர் பொறுப்பை உதறி தள்ளிவிட்டு எஞ்சிய வாழ்வை எழுச்சி புயலுக்கும் புரட்சி புயலுக்கும் ஒப்படைப்பேன் என்ற உறுதியோடு இங்கே கடமையாற்றிக் கொண்டிருக்கிற அண்ணன் கழக பொருளாளர் செந்தில் அதிபன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்திருக்கிற திருப்பூர் மாவட்ட செயலாளர் அண்ணன் நாகராஜ் உள்ளிட்ட மாவட்ட கழகத்தின் செயலாளர்களே, உயர்நிலை குழு உறுப்பினர் அண்ணன் மோகன்குமார் உள்ளிட்ட தலைமை கழக நிர்வாகிகளே, பட்டம் கொடுத்து பதவி கொடுத்து பக்கம் இழுத்தாலும், பகைவர்கள் துரோகிகள் கட்டி அணைத்து முத்தம் கொடுத்து கைகால் பிடித்தாலும் அந்த வெட்டி மனிதர்களுக்கு பின்னால் போக மாட்டோம். வைகோவை, துரை வைகோவை வெற்றி பெற வைக்காமல் ஓய மாட்டோம் என்று உறுதியெடுத்து, எத்தனை அடிகள் விழுந்தால் என்ன, இரும்பான நாங்கள் வாழாவோம். எத்தனை துரோகிகள் போனால் என்ன, நாங்கள் எப்போதும் வைகோவுக்கும் துரை வைகோவுக்கும் தோழாவோம் என்ற உறுதியோடு சூலூரிலே திரண்டிருக்கிற கழக கண்ணின் மணிகளே, வணக்கம். இந்தி ஏகாதிபத்தியம் என்ற தலைப்பில் இந்த கூட்டம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கட்டாய இந்தியை வெட்டி புதைப்போம், மீறினால் தீயிட்டு எரிப்போம் என்று 81 வயதில் நாடாளுமன்றத்தில் முழங்கிய நாயகன் வைகோவை நாயகனாக கொண்டு இந்த பொதுக்கூட்டம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நான் இந்தியை கந்தல் கந்தலாக கிழித்து எறிவதற்கு முன்னால் என் தாய் தமிழின் மேன்மையை பற்றி என் உரையின் தொடக்கத்திலே நான் குறிப்பிட விரும்புகின்றேன். தமிழ் என் அன்னை, தமிழ் என் தந்தை, தமிழ் என் உடன்பிறப்பு, தமிழ் என் மனைவி, தமிழ் என் பிள்ளை, தமிழ் என் நட்புடை தோழன், தமிழ் என் சிற்றூர், தமிழ் என் மாமணி தேசம் என்று தமிழை 8 கோடி தமிழர்களும் உயிராக நேசிக்க வேண்டும். தமிழா நீ பேசுவது தமிழா என்று கேட்கக்கூடிய நிலைமை இன்றைக்கு இருக்கிறது. தமிழா நீ தமிழ் வாழ பணியாற்று, இல்லை என்றால் தமிழ்தானே உன்னை இயக்குகின்ற உயிர் காற்று. எனவே இந்த தமிழ் வாழ்வதற்கு நீங்கள் உழைக்க வேண்டும். அண்ணல் காந்தியடிகள் அவர்கள் சொன்னார், என் வாழ்க்கையிலே ஒரு வருத்தம் இருக்கிறது என்று சொன்னால் புனித தமிழ் மொழியை நான் முழுமையாக கற்கவில்லை என்பதற்காக நான் வருந்துகிறேன் என்று அண்ணல் காந்தியடிகள் சொன்னார். ஆனால் நம் தமிழ்நாட்டு தமிழச்சி என் பிள்ளைக்கு தமிழ் தெரியாது என்று மகிழ்ச்சியோடு சொல்லக்கூடிய அவல நிலை இந்த மண்ணிலே இருக்கிறது. நான் ஓடி ஓடி உழைப்பது என் பிள்ளைக்கு ஆங்கில அறிவை ஊட்டத்தான் என்று இன்றைக்கு ஒவ்வொரு வீட்டிலும் தந்தைமார்கள் பேசிக் கொண்டிருப்பது கேவலம், கேவலம், கேவலம். ஆடா மயிலாய், அசையா இளங்கொடியாய், ஓடா நதியாய், ஒரு புதிராய், வீசாத தென்றலாய், தமிழ் பெருமை பேசாத வாய் பிழைத்தின் வாய், கத்தும் கடல் பறித்தும் கல்லாத தீ வைத்தும் குத்தும் வடமொழியில் கூர்பட்டும் இத்தனைக்கும் வாடாத செந்தமிழின் வரலாறு கேட்ட பின் ஆடாத கால் ஆனைக்கால், புறமும் அகப்பாட்டும் காப்பியனால் பூத்த இரவா இலக்கணத்தின் ஏடும் ஆர்க்கும் ஒளியின் அழகு தமிழ்நடையும் பார்க்காத கண் பாவக்கண், வானமளவு அளந்து ஒளிக்கெல்லாம் தானம் கொடுக்கும் தமிழ் ஏட்டில் ஈனம் விளைக்க வந்தானா அவன் பல்லை ஓங்கி உடைக்காதகை உலக்கை என்ற உணர்வோடு ஒவ்வொரு தமிழர்களும் தமிழை ஓங்கி உயர்த்தி பிடிக்க வேண்டும்.
இந்தியா என்பது ஒரு கூட்டாட்சி நாடு. இங்கே இந்தி தலைவிரித்து ஆடுமானால் இந்த ஒருமைப்பாடு சிதைந்துவிடும் என்று நாடாளுமன்றத்திலே போர்க்குரல் எழுப்பிய தலைவர் நம்முடைய தலைவர் வைகோ. நீங்கள் இந்தியை திணிப்பீர்களானால் தூங்கிக் கொண்டிருக்கிற புலியை உசுப்புகின்ற பேராபத்தை சந்திப்பீர்கள் என்று 47 ஆண்டுகளுக்கு முன்னால் நாடாளுமன்றத்திலே இந்தியை தூக்கி போட்டு மிதித்தவர் நம்முடைய தலைவர் வைகோ என்பதை சூலூரிலே நான் பெருமையோடு பதிவு செய்ய விரும்புகின்றேன். வடக்கேயும் தெற்கேயும் இணைந்தாலும் இணையுமே தவிர ஒரு நாளும் தமிழ்நாட்டில் இந்தி புகாது, அதை புகவிட மாட்டோம் என்று போர்க்குரல் எழுப்பிய தலைவன் நம்முடைய தலைவன் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. அன்பிற்குரியவர்களே, சூலூரிலே வாழ்கிற பெரியோர்களே, நீங்கள் சிந்திக்க வேண்டும். இந்தி வேண்டுமா, இந்தியா வேண்டுமா என்று நாடாளுமன்றத்தில் தலைவர் வைகோ போர்க்குரல் எழுப்பிய போது அங்கே புத்தமௌரியா என்ற ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் என்ன சொன்னார் தெரியுமா? வைகோ இப்படி பேசிக் கொண்டிருந்தால் அவரை இந்த அவைக்குள் அடித்து நொறுக்குவோம் என்று சொன்னபோது நம் தலைவன் வைகோ சொன்னார், அடித்து நொறுக்கினாலும் 1000 முறை சொல்வேன், இந்தி வேண்டுமா இந்தியா வேண்டுமா என்று நாடாளுமன்றத்தில் கேட்ட தலைவன் நம்முடைய தலைவன் வைகோ. இந்தியிலே மொழிபெயர்க்கப்பட்ட அரசியல் சட்டத்தை நாடாளுமன்றத்திலே தாக்கல் செய்த போது இதை தாக்கல் செய்யக்கூடாது என்று போர்க்குரல் எழுப்பினார் தலைவர் வைகோ. வாக்கெடுப்பு நடைபெற்றது. அந்த வாக்கெடுப்பில் ஒரே ஒரு வாக்குதான் எதிராக விழுந்தது. அந்த வாக்கு நம் தலைவன் வைகோவின் வாக்கு. அப்போது கேட்டார்கள், நீ தனி ஆளாக ஆகிவிட்டாய் என்று சொன்ன போது, ஆம், சிங்கம் காட்டில் தனியாகத்தான் இருக்கும், ஆனால் அந்த காட்டுக்கே ராஜா சிங்கம் தான் என்று கற்பித்த தலைவன் நம்முடைய தலைவன் வைகோ. 1965 மொழி போர்க்களம். அங்கே நேப்பியர் பூங்காவில் 1 லட்சம் மாணவர்கள் திரண்டார்கள். மாணவர்களுடைய கபாலங்கள் பிறக்கப்பட்டன, கைகால்கள் உடைக்கப்பட்டன, ரத்த ஆறு ஓடியது. அந்த சூழலில் விக்டோரியா கல்லூரி விடுதி மாணவர் நம்முடைய தலைவர் வைகோ வீதிக்கு போனால் துப்பாக்கி கொண்டு பாய்ந்து சாகக்கூடிய சூழலில் மாறு வேடத்தில் ஜோசப் என்ற பெயரை அன்றைக்கு தாங்கிக் கொண்டு களத்துக்கு வந்த தலைவர், துப்பாக்கி குண்டுகளுக்கு மத்தியில் மொழிக்காக களத்துக்கு வந்த தலைவன் எங்கள் தலைவன் வைகோ என்பதை இந்த சூலூரிலே நான் பதிவு செய்கின்றேன். அதே போல 1986 மொழி போர்க்களம், என் தம்பி வைகோ அரசியல் சட்டத்தை நெல்லையிலே கொளுத்துவார் என்று கலைஞர் அறிவித்துவிட்டு அவர் பதவி போய்விடும் என்பதற்காக கொளுத்த வேண்டாம் என்று சொன்னார். ஆனால் தாய்மொழி பற்றால் தலைவருடைய கோரிக்கையை தூக்கி எறிந்துவிட்டு நெல்லையிலே அன்றைக்கு அந்த அரசியல் சட்ட பிரிவை கொளுத்துவிட்டு பாளையங்கோட்டை சிறைச்சாலைக்கு போன தலைவன் நம்முடைய தலைவன் வைகோ.
பதவி போய்விடும் தம்பி என்று கலைஞர் வருத்தப்பட்ட போது, சலுகை போனால் போகட்டும், அலுவல் போனால் போகட்டும், தலைமுறை கோடி கண்ட என் தமிழ் விடுதலையாகட்டும் என்று பாளையங்கோட்டை சிறைச்சாலைக்குள்ளே இருந்து கர்ஜித்த தலைவன் தான் நம்முடைய தலைவன் வைகோ. அவர் பதவிக்கு ஆசைப்படவில்லை. VP Singh அவரை மத்திய அமைச்சராக கேட்டுக்கொண்ட போதும் ஏற்கவில்லை. வாஜ்பாய் கேட்டுக்கொண்ட போதும் ஏற்கவில்லை. இப்போதல்ல, வாலிப பருவத்திலேயே பதவியை தூக்கி எறிந்த தலைவர் நம்முடைய தலைவர் வைகோ என்பதை இந்த நேரத்திலே பதிவு செய்து, சாகும் போது தமிழ் படித்து சாக வேண்டும், என் சாம்பல் கூட தமிழ் மண்ணில்தான் வேதல் வேண்டும் என்று அன்றைக்கு மொழிக்காக உயிர் நீத்தார்கள். ஆனால் இன்றைக்கு தமிழகத்தில் நம்முடைய பிள்ளைகளுக்கு கூட தமிழ் பெயரை நாம் சூட்டவில்லை என்பது நமக்கு வேதனை தருகிறது. இந்தி படித்தால் தான் வேலை கிடைக்கும் என்று மோடியும் அமித்ஷாவும் இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். முட்டாள்தனமாக இந்தி படித்தவன் இங்கே வந்து பானிபூரி விற்றுக் கொண்டிருக்கிறான். ஆனால் ஆங்கிலம் படித்த நம் தமிழன் அமெரிக்காவிலே கணிப்பொறி நிறுவனத்திலே வேலை பார்த்துக் கொண்டிருக்கிறான். எனவே இந்தி படித்தால் தான் வேலை கிடைக்கும் என்று மோடியும் அமித்ஷாவும் கூறுவது பித்தலாட்டம், பித்தலாட்டம் என்பதை சொல்லி, பீகார்காரனை நாங்கள் தமிழ் படிக்க சொல்ல மாட்டோம், தமிழனை பீகார்காரன் இந்தி படிக்க சொல்லக்கூடாது. அவன் தாய் அவனுக்கு தாய், எங்கள் தாய் எங்களுக்கு தாய், என் தாய் அவன் தாயாக முடியாது, அவன் தாய் எங்களுக்கு தாயாக முடியாது என்பதை இந்த நேரத்திலே சொல்லி, தாயே தமிழே வணக்கம், தாய் பிள்ளை உறவம்மா, உனக்கும் எனக்கும் அமுதே நீ இல்லை என்றால் அத்தனை வாழ்வும் கசக்கும் புளிக்கும். நன்றி, வணக்கம்.